Hi guys, இன்னைக்கு இந்த எபிசோடில் நம்ம வந்து கோயில் வீடியோ தான், Temple போகிறோம். வாங்க, என்ன Temple னா Karuvalli Chinna Thirupathi. எப்படி இப்போ தெலுங்கானாவில் பெரிய திருப்பதி ஃபேமஸோ அதே மாதிரி இங்கே வந்து எங்கள் Chinna Tirupathi ஃபேமஸ்ஸு. இது வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா Karuvalli போகிற சைடில் இருக்குது. நீங்கள் காமலாபுரம் சேலம் ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக அப்படியே போயிடலாம். காமலாபுரம் பிரிவுலேருந்து அப்படியே டேரெக்டாக வந்தீங்கன்னா காருவள்ளியில் தான் இந்த கோயில் லொக்கேட் ஆகிருக்கு. வாங்க கோயிலில் போயிட்டு ஃபுல்லாக காமிக்கிறேன், போகலாம் வாங்க. நாங்கள் சின்ன வயசில் பஸ்ஸு ஏறி தான் போவோம். இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் பைக்கில் போகலான்னு சொல்லிட்டு ஜாலியாக கிளம்பிட்டோம். கோயில் வந்து செம்ம சிறப்பு. வெங்கடேஸ்வரா Perumal, அவருக்கு நிறைய பேர் இருக்குது, Narayana அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து மலை உச்சியில் தான் இருக்குது. அப்புறம் அங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க. அப்புறம் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் அடிக்கடி போகிற கோயில். சரி, அதான் இந்த தடவை நான் வந்துட்டு எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபுல்லாக. இது வந்து கோயில் போகிற ரூட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகாக பாருங்கள். அந்த கிராமத்தில் போகிற மாதிரி இருக்கும். பனை மரங்கள் நிறைய இருக்கும். இந்த ரோடே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோடு தான். ரோடு அந்த காலத்தில் வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், பளிச்சுன்னு அப்படியே தார் ரோடு பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இந்த ரோட்டோட சிறப்பு. பனைமரம் பாருங்க, ஆள் உயர்ந்த பனைமரம். பனை மரம் வந்து அடிக்கடி ஏன் சொல்லிட்டே இருக்கேன்னா, எங்கள் ஏரியாலெல்லாம் பனை மரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுதான் சொல்ல வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோயில் பக்கத்தில் போயிடுவோம். போயிட்டு வாழைப்பழம் வாங்கணும், அப்புறம் அர்ச்சனை பண்ணணும். அது உள்ளார போயிட்டு மேக்ஸிமம் வீடியோ எடுக்கிறேன். வெளியே அவுட்டர்லாம் காமிக்க முடியும், உள்ளார வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, வீடியோ எடுக்கிறது தடை இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. சரி, ஓகே, வாங்க போகலாம். கரெக்டாக வந்து கோயிலுக்கு பாருங்க, போர்டு வந்துருக்கு, Chinna Tirupathi. Chinna Tirupathi வந்துட்டோம். மலை உச்சி மேலே தான் வந்து Chinna Tirupathi இருக்கிறாங்க. அவ்வளோதான். இங்கே வந்து தான் வந்து இதுதான் பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் பஸ்லேயும் வரலாம், நீங்கள் பைக் இருந்தால் பைக்கில் வரலாம், கார்லேயும் வரலாம், எல்லாம் அக்சசபிள். போகும்போது ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம், வரும்போது இந்த வழியாக வருவோம். அப்படியே மலையை சுற்றி வர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போயிட்டு நம்ம வந்து சொன்னோம் இல்லைங்களா, மலை வாழைப்பழம் வாங்கிட்டு அப்படியே நிறுத்து வாழைப்பழம் வாங்கிக்கலாம். ஓகே, வாழைப்பழம் வாங்கிட்டு பூ வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். பாருங்க, பூ வாங்கியாச்சு, வெத்தலை வாங்கியாச்சு, அப்புறம் எலுமிச்சை பழம் வாங்கியாச்சு. வாங்க போகலாம். இங்கே வந்து நிறைய கடை இருக்கும். உங்களுக்கு தேவையான சாமானம் பாருங்க, விவசாயம் செய்யறதுக்கு தேவையான சாமானம் எல்லாமே இங்கே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இங்கே வந்து இருங்க, காளான் போயிட்டு இருக்கு, வாங்க காளான் பாருங்க, காளான்லாம் கிடைக்கும்.
காளான் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் மாலை, பூவு, விளக்கு, எண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி கடையில் வாங்கிக்கலாம். பாருங்க, மழை வந்துருச்சு. இப்போ கரெக்டாக வந்து கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த கோயிலை வந்து ரீச் ஆகிட்டோம், நம்ம வெங்கடேஸ்வரா கோயிலை. நீங்கள் வந்து நடப்பாதையில் வந்தீங்கன்னா இந்த வழியில் பஸ் ஸ்டாப்பில் அங்கே இருந்து இறங்கி பாருங்க, இந்த வழியாகவும் நீங்கள் நடப்பாதை வந்து மேலே ஏறி போகலாம். இப்போ வந்து பைக்கில் வர்றதுனால பைக்கு, காரு இந்த இடம் பார்த்து போங்க. கொஞ்சம் காரணம் பார்த்து முள்ளா விடுங்க, முள்ள தான் போகணும். ஏன்னா வந்து இப்போ ஏறி தான் வளையணும். இதுதான் மலை ஏறுறது. கரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக போங்க. பாருங்க, இதான் என்ட்ரன்ஸு. கோயிலில் வந்து முதல்ல பொறுமையாக தான் ஏறணும், கொஞ்சம் மேடாக தான் இருக்கும். இறங்கும் போது ஈஸி, ஏறும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆஞ்சநேயர் இருப்பாங்க. இல்லைங்க, ஆஞ்சநேயர் கும்பிட்டு போயிடலாம். அப்படி ஓரம் போடுங்க. இவர் தான் ஆஞ்சநேயர். வாங்க, ஆஞ்சநேயர் கும்பிடலாம். பாருங்க, அழகா வந்து இது ஒரு ஆர்ச்சு, அழகா இருக்கும். இவர் தான் ஆஞ்சநேயர். செப்பல் ஓரமாக விட்டுட்டு வாங்க, ஆஞ்சநேயரை போய் கும்பிடலாம். ஜெய் ஆஞ்சநேயர். பாருங்க, வாசகங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. இவர் வந்து யார் வந்து இந்த கல்லை வந்து போட்டிருக்காங்களோ அவங்க ஒவ்வொரு கல்லும் கொடுத்துருக்காங்கங்க ஆஞ்சநேயருக்கு. அது போட்டிருக்காங்க. வாங்க சன்னிதானம் போயிட்டு ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் பஜ்ரங்கபலி, ஜெய் பஜ்ரங்கபலி. பாருங்க, சாமிக்கு வந்துட்டு தீபாராதனை, ஆராதனை, அப்புறம் வந்து பத்தி வந்து காமிச்சிட்டு பூ வச்சுட்டேன். நீங்கள் வந்துட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருப்பாங்க. இவங்களை கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து பெருமாளை வந்து மேலே போய் கும்பிட முடியும். சரி வாங்க, மேலே போகலாம். கீழ்த்தளத்துலேருந்து மேல் தளம் போகிறோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே மேலே போகலாம், படிக்கட்டு வழியாகவும் நடந்தும் போகலாம். கோயில் வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. முல்லை இந்த வழி, இந்த வழி முல்லை முல்லை பார்த்து போங்க, பார்த்து போகணும் பொறுமையாக. பாருங்க, Perumal அழகா இருக்காங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சிறப்பு. கோயிலோட அவுட்ரு. நீங்கள் வந்துட்டு பைக் வந்து தனியாக நிறுத்துறதுக்கு ஒரு இடம் இருக்கு, கார் வந்து நிறுத்துறதுக்கு வந்து இடம் இருக்கு. கோயில் வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, பார்த்தாவே தெரியும், கட்டிட்டு இருக்காங்க. போடுங்க, பைக் வந்து நீங்கள் விட்டுறலாம் சேஃபாக. விட்டுட்டு இல்லை அந்த பக்கம் போகலாம் போங்க, அப்படி போயிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்க, கோயிலை பார்த்தாவே தெரியும்.
கோயில் வந்து இங்கே வந்து தேர்லாம் வந்து இது வழியாக தான் சுற்றி வருவாங்க. அதனால் என்ட்ரன்ஸ் வந்து அந்த பக்கம் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து என்ட்ரன்ஸ்லேயே போய் பைக்கை நிறுத்திடலாம். இந்த வழியாக தான் தேர்லாம் வந்து ஓட்டுவாங்க. அப்போல்லாம் தேர் எருது எல்லாமே இந்த வழியாக தான் ஓடும். போங்க, சுற்றிட்டு போயிட்டு அப்படியே ரைட்டில் வாங்க. பூங்கா பாருங்க, பூங்காவும் இருக்குது. இங்கே தான் அறநிலைத்துறை எல்லாமே இருப்பாங்க. பூங்கா அமைச்சிருக்காங்க. கோயில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, மலை மேலே அப்படியே உச்சியில் பார்க்கறதுக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்க. அப்படியே கோயிலை வந்து சுற்றி அப்படியே போகிறோம். உள்ள போங்க. பைக் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு போகணும் சேஃப்டிக்கு. பாருங்க, நிறைய பேர் எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நேராக போங்க, என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அங்கே போய் என்ன எடுத்துட்டு கை கழுவிட்டு கால் கிளம்பிட்டு அப்படியே போகலாம். அங்கேயும் ஒரு கடை இருக்குது. நீங்கள் வந்து கீழே வாங்குறது சிறப்பு. ஏன்னா கொஞ்சம் மேலே வந்து ரேட்டு கொஞ்சம் என்ன பண்ண இருக்கும். அதனால் எந்த பொருள் வாங்கணும் இதெல்லாம் வாங்கணும்னா கீழே வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். வந்துட்டோம். அன்னதானமும் இருக்குது. கரெக்டாக 12 மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா அன்னதானமும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இங்கே விடுங்க, கீழே நிறுத்துங்க. வந்தீங்கன்னா இங்கே வந்து டேங்க் இருக்குது, தண்ணி இருக்கும். கால் அலம்பணும், கை கால் கழுவிக்க வேண்டியதான். கழுவிட்டு உள்ளார போக வேண்டியதான் சிறப்பு. அவ்வளோதான். செருப்பு இங்கே ஓரமாக விட்டுட்டு போக வேண்டியதான். இங்கே வந்து தீபம் வந்து ஃபஸ்ட்டு ஏற்றணும். உள்ளார வந்து வீடியோ எடுக்க அல்லோட இருக்கா இல்லையான்னு தெரியாது, இருந்தாலும் போய் பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா பூவு, ஊதுபத்தி, கற்பூரெலாம் இங்கே வந்து ஏற்றிட்டு உள்ளார போக வேண்டியதான். இங்கே வந்து இது மெயின் இடம். இப்போ உள்ளார போக போகிறோம். இங்கேருந்தே காமிச்சிட்றேன், பார்த்துக்கோங்க. இதான் கோயில். வந்து கோயிலுக்குள்ளார எடுக்க முடியல, அதனால் வெளியில் எடுக்கிறேன். இங்கே வந்து பத்மாவதி அம்மா தாயார் சன்னதி பக்கத்துலேயே. இதுதான் கோயிலோட வெளிப்புற தோற்றம், பார்த்தாவே தெரியும். உள்ளார எடுக்க அனுமதி இல்லை. இங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க, கருடதேவர் எல்லாமே இருக்காங்க. அருமையான கோயில், நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும். அதேமாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் போட்டு விட்ருங்க. ரினோவேஷன் போயிட்டுருக்கு, அதனால் ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்க முடியல. அங்கே தான் வந்து நம்ம ஆஞ்சநேயர் இருக்காங்க. ஆஞ்சநேயர் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். கோயிலோட மெயின் இதுதான். இங்கே தான் வந்து Perumal Narayana சுவாமி, வெங்கடேஸ்வர சுவாமின்னு பேர் நிறைய பேர் இருக்குது நம்ம பெருமாளுக்கு. Perumal சாமி இங்கே தான் இருக்காங்க. அழகாக வந்து அந்த ஸ்டாச்சு, அந்த ராம நாமம் இருக்கட்டும், சாமியோட சக்கரம், அப்புறம் சங்கு, இங்கே வந்து சாமியோட புராணங்கள் எல்லாமே காமிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணது அதெல்லாம் இந்த இதில் போட்டிருக்காங்க. இங்கே வந்து சுத்தமான குடிநீர் அதுவுமே வச்சுருக்காங்க, பார்த்தாவே தெரியும். பாருங்கள், நீங்கள் பியூர் குடிநீர் அக்வா வாட்ரு வந்து ஃபில்டர் தண்ணி நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்தால் கோயில் வந்து சூப்பராக இருக்கும். தரைகள் பார்த்தீங்கன்னா கல்லில் போட்டு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இதாங்க சிறப்பு. சரிங்க, ஃபைனலாக முடிஞ்சது, போகலாங்க. ஃபைனலி நல்லபடியாக சாமி தரிசனம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். உள்ளார வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளிப்புற தோற்றத்தை மட்டும்தான் காமிக்க முடிஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு சாமி Perumal சன்னதி சாமியோட அருள் கிடைக்க வேண்டுகிறேன். Govinda Govinda, Narayana Narayana Narayana. Main entrance. Okay guys, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைபு, லைக்கு அதை பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இங்கே வந்து கொஞ்சம் எல்லாம் ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நீங்கள் அடுத்த வாரம் வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மார்கழி மாதங்கிறதுனால சொல்லுறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து அருள் பெறணும். எல்லாருக்கும் சின்ன திருப்பதியோட அருள் கிடைக்கட்டும்.